ஈவினிங் ரொம்ப வேலை பார்த்துட்டீங்க போல.
அட, இப்போ அதில் எனக்கு கஷ்டம்னே தெரியாத ஒரு மூடில் நான் இருக்கேன்.
அது என்ன?
மேடம் தான் என் பக்கத்துலேயே இருக்கீங்களே.
ஏய், மேடம்லாம் வேண்டாம், செலைனா அது போதும். அப்புறம் நான் பக்கத்தில் இருக்கும்போது
பயங்கர ஃபீல் இருக்கு. செலினான்ற பேரே எவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமா?
எங்கள் அம்மா வச்ச பேர் தான் இது. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான் உன்ன மாதிரியே. அவன் தான் இந்த பேரோட கதையெல்லாம் எனக்கு சொன்னான்.
அது என்ன
செலைனான்னு சொன்னா யவனரோட தேவதைன்னு, சந்திர தேவதை.
அப்படின்னா அவங்க அம்மா தெரிஞ்சு தான் வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா, ஆகாயத்தில் ராணி மாதிரி எவ்வளோ பல பலன்னு இருக்காங்க.
அந்த பக்கத்துல இருந்து பார்த்தா ராணி மாதிரி சந்தோஷமா இருக்கேன்னு தோணும். பக்கத்துல வந்தாதான் உண்மை என்னன்னு தெரியும்.
என்ன?
ஒண்ணுமே இல்லாம தனியா நிக்கிறேன்ல, தெரியாத ஒரு வேலையை பார்த்துட்டு.
ஏன் ராஜா விழுந்ததுனாலயா தனியாக கஷ்டப்படுறேன்னு சொல்கிறீங்க?
அவர்தான் நீ ராஜா அப்படின்னு சொன்னியா?
ஆ.